அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. 30ஆம் தேதியுடன், அதாவது வந்து இன்றுடன் கால எல்லை வந்து நிறைவடைகின்றது. பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் தான் அவர்கள் அதில் குடியிருக்க முடியும். அதன் பின்னர் அவர்கள் அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம், அதாவது வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகப்படியான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டதான கேள்விகளும் எழுந்திருக்கு. அது தொடர்பாக நிறைய தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கு. ஒரு தாய் தந்தை இல்லாத ஒரு பெண்ணுக்கு உதவியாக இருக்கும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் நான் இதை வழங்கினேனே தவிர, மனைவியின் பேரில் கரடிப்போக்கு சந்தியில 2 மதுபான சாலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரந்தன்ல 2 மதுபான சாலைகள் வந்து
தமிழ் மக்களை கொத்தடிமைகளாக அடிமைகளாக பார்க்கிற அந்த பார்வை இல்லாமலாக்கப்பட வேண்டும். 13 பற்றி கதைக்க மாட்டோம், போலீஸ் அதிகாரத்தை கதைக்க மாட்டோம், இப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது. நீங்கள் தவறுதலாம்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அனுரகுமார திசாநாயக்கனுடைய வேலை திட்டம் பலரது வரவேற்பையும் பெற்றிருக்கு. நிறைய வேலை திட்டங்களை அவர் தொடர்ந்து முன்வைச்சு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஒரு அதிரடி அறிவிப்பு கொண்டு வந்திருக்கு. குறிப்பாக பிரதமர் ஹருணி அமரசூரிய அவர்கள் இது தொடர்பாக பேசியிருக்கிறார். இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது நாங்களாக தருகின்ற ஒரு விடயம் இல்லை, அது மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பாராளுமன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் கட்டாயம் நடத்தப்படும். அது நடத்தப்பட்ட பின்னர் அதற்குரிய தீர்வுகள் பற்றியும் பேசப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இடைக்கால அரசாங்கத்தில் இது தொடர்பான முடிவுகள் எடுக்கிறது கடினம் என்றும், பாராளுமன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் ஒரு பெரும்பான்மையோட அது தங்களுடைய ஆதரவு கிடைக்குமாக இருந்தால் கட்டாயம் இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாகவும் தமிழ் மக்களுடைய கரிசனை தொடர்பாகவும் தாங்கள் ஒரு முடிவினை எடுப்போம் என்று அந்த பொருள்பட அவ கதைச்சிருக்கிறார். உண்மையிலேயே இந்த விடயம் தமிழர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு சாதகமாக முடிவதற்குரிய ஒரு காரணியாகவும் இது பார்க்கப்படுகின்றது. இப்படி நிறைய விடயங்கள் அதிரடியாக நடந்த வண்ணமே இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு முக்கிய விடயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, வரிகள் சம்பந்தமாக ஒரு அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. 30ஆம் தேதியுடன், அதாவது வந்து இன்றுடன் இந்த வரி செலுத்துவதற்கான கால எல்லை வந்து நிறைவடைகின்றது. வருமான வரி உட்பட பல வரிகளையும் செலுத்தாதவர்கள் தயவு செய்து இன்றைக்கே செலுத்துங்க என்று அவர் சொல்லியிருக்கணும். அது மட்டுமில்லாமல் இந்த வரிகளை செலுத்தாத பட்சத்தில் அபராதம் அல்லது வட்டி வீதங்கள் விதிக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விடயங்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பாகவே தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அமைச்சர்களுடைய வாகனங்கள் பறிக்கப்பட்டது நீங்கள் அறிந்த விடயம். குடியிருப்பு மாவெல்ல பிரதேசத்தில் வழங்கப்பட்டது. அந்த குடியிருப்புகளும் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் தான் அவர்கள் அதில் குடியிருக்க முடியும். அதன் பின்னர் அவர்கள் அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆயுதம், குறிப்பாக கைத்துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விடயங்கள் அதிரடியாக நடந்த வண்ணமே இருக்கின்றன. தொடர்ந்தும் ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பாக ஒவ்வொரு முக்கியமான அறிவிப்புகள் வருகின்ற அதே நேரத்தில் முக்கிய நடவடிக்கைகளையும் அவர் எடுத்த வண்ணமே இருக்கின்றார். நிறைய பேர் குறிப்பாக இந்த அரசியல் சம்பந்தமான விடயங்கள்ல அரசியலும் கல்வியும் கலக்கக்கூடாது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாயத்தை அவர் திறந்து வைத்திருக்கின்றார். குறிப்பாக பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை உள்ளே செல்ல விடக்கூடாது, அதாவது அந்த வைபவங்களுக்கு விருந்தினர்களாக அரசியல்வாதிகள் வரக்கூடாது என்கின்ற விடயத்திலிருந்து நிறைய விடயங்கள் படிப்படியாக தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னென்று பார்த்தீங்கள் என்றால் இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதி. இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதி பெரிதும் பேசப்பட்டு வருகின்ற விடயமாகவே இருக்கின்றது. ரணிலுடைய ஆட்சி காலத்தின் இறுதி காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு இந்த மதுபான சாலைக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டதான கூற்று வந்து மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம், அதாவது வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகப்படியான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டதான கேள்விகளும் எழுந்திருக்கு. அது தொடர்பாக நிறைய தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கு. தமிழ் மக்கள் கூட்டணியுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான CV விக்னேஸ்வரனுக்கும் கரடியாறு பகுதியில், அதாவது கிளிநொச்சியின் கரடியனாறு பகுதியில் ஒரு பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. அந்த பத்திரத்தை அவரிடம் கேட்ட பொழுது இந்த பத்திரம் உங்களுக்கு வழங்கப்பட்டது, இது தொடர்பாக பல விமர்சனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது, அதற்கு உங்களது பதில் என்னென்று கேட்ட இடத்துல ஒரு தாய் தந்தை இல்லாத ஒரு பெண்ணுக்கு உதவியாக இருக்கும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் நான் இதை வழங்கினேனே தவிர நான் இதனால் எந்தவித பயனும் அடையவில்லை, அடுத்தது நானும் இதை வைத்துக் கொள்ளவில்லை என்ற பொருள்பட அவர் தனது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த கேட்ட கேள்விக்கு இப்படி அவர் ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். இதுவும் பலரால விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக ஒரு பெண் பிள்ளைக்கு என்னத்துக்கு நாங்கள் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை கொடுக்கணும், உண்மையிலேயே இதை ஒரு மூடி மறைக்கிறதுக்கான ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கின்றது என்கின்ற பல விமர்சனங்கள் இவர் மேல முன்வைக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் எம்பிக்கள் தான் அதிகமாக இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவலும் பரவிய வண்ணமே இருக்கின்றது. குறிப்பாக கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் முன்னர் இருந்த மதுபான சாலைகளை விட இப்போ தற்சமய காலங்களில் அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த மதுபான சாலைகளால் நிறைய பிரச்சனைகள் வருகின்றது என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதற்கான ஒரு காரணமாக இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பார்க்கப்படுகின்றனர். குறிப்பாக பல இடங்களில் கிளிநொச்சி, வவுனியா உட்பட பல இடங்களில் இவர்களுக்கான மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக கிளிநொச்சியில பலருக்கான அனுமதி பத்திரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில கந்தசாமி கோயிலுக்கும் கரடிப்போக்கு சந்திக்கும் இடையில் உள்ள பார் ஒன்று ஒரு பிரபல அரசியல்வாதி ஒருவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு பிரபல தமிழ் அரசியல்வாதியின் மனைவியின் பேரில் கரடிப்போக்கு சந்தியில் 2 மதுபான சாலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரந்தனில் 2 மதுபான சாலைகள் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் பேசப்படுற பிரபல அரசியல்வாதியின் பேரில் இருக்குது. இன்னொரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் கட்டைக்கு அருகில் தொண்டமனார் நகரிலும் குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதியின் தந்தைன்ற பேரில் இந்த மதுபான சாலை இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் கனகபுரம் வீதியில் கிளிநொச்சியில் நிறைய பார்கள் அதிக விலைக்கு விற்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற பேரில் தான் இருக்கு. குறிப்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இந்த மதுபான சாலை அவரது தம்பியின் பேரில் இயங்கி வருது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பூநகரி சந்தியில் உள்ள குறிப்பிட்ட பெயர் பொருந்தின ஒரு தனியார் சாராய நிறுவனம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரது பேரில் தான் இயங்கிக் கொண்டிருக்கு என்று சொல்லியிருக்கிறோம். கொழும்புல இருக்கிற பிரபல வர்த்தகர் ஒருவர் என்ற பேரில் இயங்குகிற ஒரு மதுபான சாலை வந்து கனகபுரம் வீதியில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவரும் கிளிநொச்சியில் உள்ள ஒரு பார்ல தன்னுடைய முதலீட்டை செஞ்சிருக்கிறார் என்றும் பல தகவல்கள் வந்த வண்ணமே இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த மதுபான சாலை அனுமதி என்பது அடுத்த தலைமுறையினை ஒரு தவறான வழிக்கு இட்டுச் செல்கின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், போதைப் பொருள் பாவனை அதிகமாக வடக்கு கிழக்குல, குறிப்பாக வடக்குல நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. அது ஓரளவுக்கு குறைந்திருக்கின்ற இந்த சமுதாயத்தில் திருப்பி மீண்டும் இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதி வழங்கப்படும் பட்சத்தில் அது இளைஞர்களை தவறான பாதைக்கு இட்டுச் செல்லும் என்று பல விமர்சகர்களும் கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது என்பது ஒரு நகைச்சுவையாகவோ அல்லது ஒரு செய்தியாகவோ கடந்து விடுகின்ற விடயமில்லை. இப்ப நான் வெளியிட்ட இந்த விடயங்கள் கிளிநொச்சியை மையப்படுத்தியதாக, கிளிநொச்சியில் உள்ள தற்காலிகமாக இப்பொழுது கொடுக்கப்பட்ட ஒரு மதுபான சாலைக்கான அனுமதிகளே தவிர இன்னும் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா என நிறைய பிரதேசங்களை உள்ளடக்கிய, குறிப்பாக வவுனியாவிலும் யாழ்ப்பாணமும் ஒரு மதுபான சாலைகள் அதிகமாக புழங்குகின்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. அங்கே யார் யார் என்ற பேரில், எந்த அரசியல்வாதிகள் என்ற பேரில், அவர்களுடைய பினாமி என்ற பேரில் இருக்குதா என்கின்ற நிறைய விடயங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. உண்மையிலேயே இந்த மதுபான சாலை அனுமதி என்பது மிகவும் பாரதூரமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாகத்தான் அனைவரும் கூறுகின்றார்கள். உண்மையிலேயே இந்த விடயத்தை நாங்கள் சரியான முறையில் கையாண்டால் இது ஒரு சரியான நிலைக்கு இட்டுச் செல்ல முடியும். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த பெயர்களை வெளிப்படுத்துவதன் மூலமாக அந்த மதுபான சாலைக்கான அனுமதியை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளையும் செய்யலாம் என்று பலரும் கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். உண்மையிலேயே பல அதிரடி நடவடிக்கைகள் அவரால் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பாக பலர் அவருடைய ஆதரவையும் தெரிவித்து வருகின்றனர். அவருக்கான ஆதரவையும் பல தமிழ் பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூறிய கருத்தின்படி, நான் பெரும்பாலும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு சேர்ந்து இயங்குவோன் என்ற ரீதியில் ஒரு காலத்தில் அனுரகுமார திசாநாயக்கவுடனும் தான் சேர்ந்து இயங்கக்கூடும், தேர்தலின் பின்னர் அதை பற்றி தான் பேசுவேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு பலத்தோடு சென்று அவரை சந்திப்பேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயமும் அவருடைய அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆதரவை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவருக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குகிறார்கள் என்பதற்கான ஒரு சான்றாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை பார்த்து கொண்டோம் என்றால் தம்பிராசா அவர்கள் ஏற்கனவே அர்ஜுனாவினுடைய விடயத்தில் பெரிதும் பேசப்பட்டு வந்த பிரமுகர் தம்பிராசா அவர்கள் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர், அவரும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். தேர்தல் களத்தில் தான் பாராளுமன்ற தேர்தலையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக நிறைய விடயங்கள் இப்படி அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆதரவு எல்லை பரப்பை அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இது பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கான ஒரு அதிகப்படியான வாக்கு வங்கிகளை கூட்டுகின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக தம்பிராசா அவர்களுடைய ஊடக சந்திப்பை நான் இந்த காணொலியில் இணைக்கிறேன், அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள்.
இன்றைக்கு இலங்கை தேசத்திலே தோழர் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார் என்றால் மக்கள் அவருக்கு வாக்களித்த மக்கள் எல்லாம் இலங்கையில ஒட்டுமொத்தமாக ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இலங்கையில் நடக்கிற தமிழ் மக்களை கொத்தடிமைகளாக அடிமைகளாக பார்க்கிற அந்த பார்வை இல்லாமலாக்கப்பட வேண்டும். அனைத்து திணைக்களங்களிலும் தமிழர்கள் ஒரு அடிமைகள் போல, ஒரு கொத்தடிமைகள் போல, ஒரு வேண்டாத மனிதர்கள் போல நடாத்தப்படுகின்றார்கள். அவற்றிற்கெல்லாம் முடிவு கொண்டு வரப்பட வேண்டும். இதற்காகத்தான் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வடகிழக்கு மாகாணங்களில் போட்டியிடுகிறது. இந்த அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு புத்தளத்திலும் கொழும்பிலும் போட்டியிடும். கொழும்பில் உள்ள தமிழ் மக்கள் கட்டுறதுக்கு காசை வேண்டிட்டான் லட்சக்கணக்கில். அவன் சொல்கிறான் அந்த அம்மாட்ட போய், இதெல்லாம் லண்டனில் களவெடுத்த காசோ இது பண்ண காசோ இப்போ ஒன்றும் செய்ய இயலாது, அந்த பாவந்தாய் கட்டுறதுக்கு காசை கொடுத்து ஏமாந்து கொண்டு இருக்குது, கட்டி தர்றமாட்டார் தமிழன் தான் சொல்கிறான். ஏகப்பட்ட ஆக்கள் அப்பார்ட்மெண்ட் கட்ட வேண்டிய காசை கொடுத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். இப்படி இது ஒன்றும் கவனிப்பார் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனை கொழும்புல. நான் தமிழில் எழுது போலீஸ் ஸ்டேஷனில் தமிழில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்ட ஒருத்தன் சொல்கிறான், நீ தமிழில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல யாழ்ப்பாணம் போண்டு. ஆனால் அவரும் யாழ்ப்பாண இந்து கல்லூரியின் மாணவன். அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கிறது? இது எல்லாத்தையும் உத்வேகமாக ஒற்றுமையாக நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் நல்ல பிரதிநிதிகளை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு எனக்கே முகந்தெரியாத வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தப் போகின்றோம். அவர்கள் தீய பழக்கமில்லாத நல்ல இளைஞர்களாக மட்டும் இருப்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்கிறோம். அவர்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர்கள் ஊடாக அடக்குமுறைகளுக்கு எதிராக இருக்கின்ற ஜனநாயக அமைப்பின் அனைத்து உறுப்பினர்களும் அவர்களை கவனமாக வழிநடத்தி அவர்களை ஒரு ஆளுமையுள்ள அரசியல்வாதிகளாக, தமிழ் மக்களின் பாதுகாவலராக, எந்த நேரமும் ஒரு தமிழ் மகன் தொலைபேசி கூப்பிட்டால் அவருக்கு அன்றைக்கு அதுக்கு பதில் சொல்லி அவருடைய என்ன பிரச்சனை என்று கேட்டு அந்த பிரச்சனையை முடிவிருத்தும், அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவை தேடித்தர்ற ஒரு அரசியல்வாதியாக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு அரச சேவையாளனாக, அரச சேவையில் இருக்கிற அரசால் தானே நாங்கள் போகிறோம் பாராளுமன்றத்துக்கு, அரசால் தானே மாகாண சபை போக போகிறோம், அரசால் தான் அரசு அந்த பதவியில் இருக்கிற அனைவரும் எனக்கு போலீஸ் வேணும், போலீஸ் இல்லாட்டா கொஞ்சம் பேர் இருக்கணும். அவை இளைஞர் என்று சொல்கிறது, அவை சொல்லுவோம் நான் போலீஸ் இல்லாட்டா நான் வெளியில் போயிடலாம். ஆனால் இன்றைக்கு எங்கே எப்படி போகணும்? இன்றைக்கும் அவை யாழ்ப்பாணத்தில் தானே இருக்கணும், அவைக்கு இன்றைக்கு போலீஸ் இல்லை. மாகாண சபைக்கு வந்தோன்னே அவைக்கு போலீஸ் சொல்லப்பட்டுச்சு. இப்படி கன பேர் கன நடிகர்கள் இருக்கணும். இந்த நடிகர்கள் எல்லாம் இல்லாமலாக்கி ஒரு ஆளுமை உள்ள, ஒரு நேர்மை உள்ள, ஒரு பண்பான இளைஞர்களை உங்கள் முன் நாங்கள் கொண்டு வந்து வேட்பாளர்களாக நிறுத்துவோம். அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து இந்த ஊழலை, இந்த எங்களை தமிழர்களை கொத்தடிமைகளாக அடிமைகளாக பார்க்கின்ற அந்த பார்வையை இல்லாமல் செய்வதற்கு இலங்கையில் உள்ள அனைத்து தமிழர்களுக்காகவும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தளத்தில் நின்று களமாடும். இந்த 13 பற்றி கதைக்க மாட்டோம், போலீஸ் அதிகாரத்தை கதைக்க மாட்டோம், இப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது நீங்கள் தவறுதலாம். ஏனென்றால் இந்த 13 என்றது ஏகப்பட்ட அர்ப்பணிப்பால இளைஞர்கள் தங்களோட உயிர்களை ஆகுதியாக்கி ஒரு இந்திய தேசம் வந்து ஒரு சர்வதேச உடன்படிக்கையாக உருவாக்கப்பட்டு வடகிழக்கு மாகாணம் இணைக்கப்பட்டு தமிழர்களுக்கு காணி போலீஸ் அதிகாரம் எல்லாம் வழங்கப்பட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டதனூடாக வரப்பட்ட அரசியல் திருத்தம் தான் 13வது திருத்தம். நாங்கள் 13வது திருத்தம் தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வென்பதை என்றைக்கும் கூறியதில்லை, கூறப்போவதும் இல்லை. ஆனால் அது ஒரு படி. அது ஒரு நாங்கள் அந்த தளத்தில் இருந்து மேலே எங்கட சமஷ்டியை நோக்கியோ அல்ல இரு தேசம் ஒரு நாடு, அன்பான இரு தேசங்கள், சிங்கள தேசம் தமிழ தேசம், இரு தேசம் ஒரு நாடு, அன்பான தேசங்கள் இணைந்திருப்பது. அன்பானவர்கள் தானே இருந்து பக்கத்து வீட்டுக்காரனோட நல்ல நேர்மையான பண்பான அன்பானவனோட தான் நாங்கள் இணைஞ்சிருக்கலும். பக்கத்து வீட்டுக்காரன் அடிக்கடி சண்டைக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்கிறது? அது அன்பானவன் இல்லையே. ஆகவே அன்பான இரு தேசங்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது அன்பான எங்களுடைய நட்புக்கும் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்க வேணும். நாங்களும் சந்தோஷமாக அவரை வரவேற்க காத்திருக்கிறோம். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதிக்கு பின்னரான காலங்களில் தமிழ் தேசிய அரசியல் தடம் மாறி பயணித்துள்ளதாகத்தான் எமது அவதானத்தில் இருந்து நாங்கள் அடையாளம் காணுகின்றோம். ரா சம்பந்தரையா அவர்கள் இன்றைக்கு இல்லை. தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, வருஷத்துக்கென்று எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வையும் அரசியல் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருந்தார். எங்களை, எங்களது மக்களை, எங்களது போராளிகளை ஆகுதியாக்கின ஒரு ஆமிக்காரனுக்கு, அதை கொண்டு சென்று கொண்டு நடத்திய ஆமிக்காரனுக்கு எங்களை வாக்கு போடச் சொல்லி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுதலை புலிகளினால் பிரபாகரன், பொட்டம்மான், தமிழ்ச்செல்வன், ரூபன் அண்ணா, இன்றைக்கு உயிரோடு இருப்பவர் ரூபன் அண்ணா மட்டும்தான். இந்த ரூபன் அண்ணாவுக்காக நான் கடந்த முறை தமிழ் தேசிய மக்கள் கூட்டணிக்காக திருகோணமலையில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி இருக்கின்றேன். தேர்தலில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக அவதானிக்கும் பொழுது மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எங்களை ஒரு சிங்களவருக்கு, ஒரு சிங்கள தேச தலைவருக்கு விவசாய அமைச்சராக இருக்கும்போது வடகிழக்கு மாகாணங்கள் சம்பந்தமான விடயங்களை பேச முயலும் போது அந்த கதிரியை விட்டே எழும்பி சென்றிருந்த இந்த மைத்திரிபால சிறிசேனாவுக்காக எங்களை வாக்கு போடச் சொல்லி அவரை வெற்றி வைத்து நல்லாட்சி என்று சொல்லி இவர்கள் நாடகமாடினார்கள்.
எந்த ஒரு விடயமும் முன்னெடுத்து செல்லப்படவில்லை, எந்த ஒரு விடயமும் வெற்றி கொள்ளப்படவில்லை. வீதி வீதியாக மாதம் மாதமாக நாங்கள் உண்ணாவிரதம் சத்தியாகிரகம் என்று இருந்தும் கூட ஒன்றையுமே இந்த சிங்கள ஆட்சியாளர் உள்ளத்தில் அவர்கள் கருணை கொள்ளவில்லை. ஒரு அரசியல் கைதியை இந்த மைத்திரிபால சிறிசேனாவின் மூலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுதலை செய்விக்கவில்லை என்பது மிகவும் வெட்கக்கேடான ஒரு செயல். ஜனாதிபதியாக தெரிவு செய்து அவரால் எந்த ஒரு விடயத்தையுமே எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கவில்லை. இறுதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிரதமர் பதவியை ஒரு தேவையில்லாமல் ராஜபக்சாக்களுடன் முரண்டு பிடித்து அவருக்கு மீண்டும் பிரதமர் பதவியை எடுத்து கொடுத்து கூட ஒன்றையுமே இவர்கள் செய்தது கிடையாது. இந்த 2009 மே மாதம் 18ஆம் தேதிக்கு பின்னரான அரசியல் இல்லை, இன்று வரைக்கும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோமா? எமது மக்கள் நன்கு திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கின்றோமா? எமது மக்களை வழிநடத்தி சென்றிருந்த இந்த அரசியல் தலைமைகள் விலை போயிருந்தனவா? திருகோணமலையில் பந்தி எழுத்தாளர் ஜதீந்திரா அவர்களுக்கு ஒரு வாகனம், நான் சிவாஜிலிங்கம் அவர்களுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ஆக போட்டியிட்ட வேளை 2019ஆம் ஆண்டு இதே ஜதீந்திரா நாங்கள் கூப்பிட இல்லை வர அவராக வந்தவர் வந்து தான் ஏதோ உதவி செய்கிறோம் என்று சொல்லி சிவாஜி அண்ணன்கிட்ட கேளுங்க, கதை கதையாக சொல்லுவர். சிவாஜி அண்ணனை ஏமாற்றிட்டார், புலம்பெயர் தமிழர்களை ஏமாற்றியிருந்தார். இந்த விடயங்களை சிவாஜி அண்ணனிடமே கேளுங்கள். அல்லாட்டா எழிலன் திருமதி எழிலன் அனந்திட்ட கேளுங்க, சசிதரன் அனந்திட்ட கேளுங்க, அவ சொல்லுவார். அல்லாட்டா இன்னும் கன பேர் சொல்லுவோம். இப்படியெல்லாம் நடந்த இந்த ஜதீந்திரா இந்த முறை கூட அந்த பணம் புலம்பெயர் தேசங்களிலிருந்து எங்கட சொந்தங்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படும் பொழுது வேறேறோ ஒரு பொம்பளைன்ற கணக்கிலக்கம் கூட சென்றிருந்ததாக தகவல். A1 டெக்னாலஜியில் தலைவற்ற குரலாக மாற்றி அமைச்சு அந்த காணொலியை வெளியிட்ட அந்த குரூப் சுவிட்சர்லாண்டில் இந்த பொது கட்டமைப்புக்காக பணம் செய்திருக்குது. இப்படி ஏகப்பட்ட பச்சோந்தியல் கேவலமான வாழ்க்கை வாழுகின்ற புலம்பெயர் தேசங்களில் இந்த பொய்யை சொல்லி ஏமாற்றி காசு வென்றார்கள். நான் அர்ஜுனாவை காணவில்லை என்று சென்ற இடத்தில் போலீசாரால் அநியாயமாக நியாயத்துக்கு மாறாக கைது செய்யப்பட்டு நான் சிறைச்சாலையில் விளக்கமறியல் இருந்த பொழுது எனக்காக 20,000 சுவிஸ் பிராங்க் சேர்க்கப்பட்டதாக எனக்கு ஒரு ஓப்பன் கோர்ட்டில் நீதிபதி அவர்கள் எனக்கு கூறுகிறார். எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு. ஒரு சதங்கூட நான் இன்று வரைக்கும் இந்த அடக்குமுறைகள் எதிரான ஜனநாயக அமைப்போ அல்லது என் சம்பந்தப்பட்ட அரசியல் செயற்பாடுகளுக்கோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை.